ஓம் சக்தி தாயே, எல்லாம் உன் செயலம்மா. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள். இந்த காணொலியை முழுமையாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். பாதியில் நிறுத்திட்டீங்கன்னா உங்களுக்கு புரியாது. பயிற்சி வகுப்பு 46இல் இன்றைக்கு கைரேகை சாஸ்திரத்தை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம போர்டுக்கு வந்துடுவோம். இப்போ இன்னைக்கு வந்து பார்க்கக்கூடிய தலைப்பு ஒரு முக்கியமான தலைப்பு. அதாவது ஒரு மனிதனுக்கு முக்கியமான தேவை வேலையா தொழிலா. இப்போ ஒரு கையை பார்க்குறோம், ஒரு நபர் வரார், வந்த உடனே எனக்கு வேலை செட் ஆகுமா, தொழில் செட் ஆகுமா, வேலையா தொழிலா, நான் வாழ்க்கையில முன்னுக்கு வருவானா மாட்டேனான்னு கேட்குறாருன்னு வச்சுங்க. ஒரு கேள்வி வந்த உடனே அவருடைய வயது என்ன, முதல்ல என்ன வயசுல வந்திருக்காருன்னு கேட்கணும். வயசாகி போனதுன்னா அதுக்கப்புறம் வந்து தொழில் அமைகிறது ரொம்ப கஷ்டமா போயிடும். அந்த ஒரு நார்மல் ஸ்டேஜ், அதாவது 25லேருந்து 30, 40, 50க்குள்ளார வந்துட்டாரா, என்ன வயசு. ஒரு சில பேர் 60, 70க்கு மேலே வந்தாங்கன்னா நடந்து முடிஞ்சதான் நிறைய சொல்ல முடியும், நடக்க போகிறத கொஞ்சம் தான் சொல்ல முடியும். ஆயில் எப்படி, அவர் எவ்வளோ நாள் இருப்பார், அதிர்ஷ்டம் திடீர் அதிர்ஷ்டம் ஏதாவது உண்டா, இதை மட்டும் தான் நம்ம பார்க்க முடியும். மிச்சம் எல்லாமே ஆரம்பத்தில் 20 வயசுலேருந்து என்னென்ன பண்ணியிருக்காரு அப்படி தான் சொல்ல முடியும். நடந்து முடிஞ்சதான் சொல்ல முடியும். இப்போ ஒரு நபர் வரார், ஒரு 30 வயதுக்காரர் வரார், எனக்கு வேலை எதுவும் செட் ஆக மாட்டேங்குது, வேலை அமையுமா இல்லை தொழில் அமையுமா, வாழ்க்கையில எப்போ நான் உயர்வேன்னு கேட்குறாரு. அதுக்கு நம்ம பதில் சொல்ல போறோம். இப்போ கைரேகையில நம்ம பாருங்க. இப்போ வேலைன்னு பார்த்துக்கிட்டோம்னா இப்போ விதி ரேகை தான் பார்க்கணும். இந்த விதி ரேகை எங்க இருந்து ஆரம்பிக்குதுன்னு பார்க்கணும். சூரிய ரேகையும் இருக்கணும். நல்லா புரிஞ்சுக்கங்க. முதல்ல எடுத்தோடனே வயசு என்னன்னு கேட்டுக்கணும். அவங்க வயசுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம சொல்லணும். ஒன்று. ரெண்டாவது, கையில் உள்ள மேடுகள் எப்படி இருக்குதுன்னு பார்க்கணும். அதுக்கு அடுத்தது ஆயில் ரேகை எப்படி இருக்குதுன்னு பார்க்கணும். அதுக்கப்புறம் புத்தி ரேகை எவ்வாறு இருக்கிறது என்று பார்க்கணும். அப்புறம் இருதய ரேகை, அதுக்கப்புறம் தான் விதி ரேகை, அதுக்கப்புறம் சூரிய ரேகை. இது முக்கியமான ரேகை. ஒரு சில பேருக்கு விதி ரேகையே இருக்காது. விதி ரேகை இல்லைன்னா வேலை தொழில் அமைவது கஷ்டமா இருக்கும். சூரிய ரேகையும் விதி ரேகையும் ஒரு சில கையில இருக்கவே இருக்காது. ஆனா இருதய ரேகை, புத்தி ரேகை, ஆயில் ரேகை இருக்கும். இந்த விதி ரேகையும் இந்த சூரிய ரேகையும் இல்லை அப்படின்னா, சூரிய ரேகை இல்லைன்னா புகழ் அடைவது கஷ்டம். விதி ரேகை இல்லைன்னா வேலை தொழில், சரியான வேலை தொழில் அமைவது கஷ்டம். அடுத்தவர்களை சார்ந்து தான் இருக்க வேண்டும். இப்போ வேலை தான் அவருக்கு அமையும் அப்படின்னா இந்த ஆயில் ரேகையிலிருந்து ஒரு குறிப்பிட்ட இங்கிருந்து ஆரம்பிக்கலாம், இங்கிருந்து ஆரம்பிக்கலாம், இங்கிருந்து ஆரம்பிக்கலாம். அது எந்த வயதுல ஒரு பாதி வயசு வரைக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்க்கையில சுய முயற்சியால முன்னுக்கு வந்தவங்களுக்கு இந்த மாதிரி ஆயில் ரேகையிலேருந்து விதி ரேகை ஆரம்பிச்சு போயிருக்கும். இந்த மாதிரி போச்சுன்னா அவங்க சொந்த முயற்சியினால நல்ல வாழ்க்கையில், அதாவது தொழில் வேலை அமையிறது நல்லா புரிஞ்சுங்க. இது வேலை, இந்த ஆயில் இருந்து மேலே போச்சுன்னா வேலை அமையறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. எந்த வயசுலன்னு அந்த வயசு அந்த ஆயில் ரேகையில உள்ள வயசை பார்க்கணும். இப்போ விதி ரேகை கீழே இருந்து ஆரம்பிக்குது சார். இப்படி ஒட்டி கீழே இருந்து ஆரம்பிச்சு இப்படி போகுதுன்னா அவருக்கு தொழிலும் அமைவதற்கு வாய்ப்பு உண்டு. இதற்கு என்ன ஒரு விசேஷம்னா, தொழிலா வேலையான்னு பார்க்கும்போது இந்த விதி ரேகை ஒன்னோட இன்னொரு விதி ரேகையும் இருக்கணும். இன்னொரு விதி ரேகை இருந்ததுன்னா கண்டிப்பாக 2-3 தொழில் செஞ்சு 2-3 வருமானம், தொழிலில் நிறைய முன்னேற்றம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இப்போ இங்கே இருக்கலாம் ஒரு ரேகை, இல்லை இங்கே இருக்கலாம், இல்லை இங்கே இருக்கலாம், ஏதாவது ஒன்று இந்த பக்கம் இருக்கலாம். இந்த மாதிரி விதி ரேகை அமைப்பு இருந்ததுன்னா ஒன்றுக்கும் மேற்பட்ட தொழில்கள், ஒன்றுக்கும் மேற்பட்ட ஃபேக்ட்ரி, இந்த மாதிரி இது 1000 பேருக்கு வர சம்பளம் கொடுக்கக்கூடிய ஒரு முதலாளியாக இருந்து வாழ்க்கையில் முன்னுக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேலைன்னா ஆயில் ரேகையிலிருந்து விதி ரேகை ஸ்டார்ட் ஆகி போகணும். இல்லைன்னா விதி ரேகை இல்லாமல் இருந்தால் அவங்க பல தொழில் எங்கேயாவது கிடைச்ச தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் முக்கியமான பாயிண்ட் என்னன்னா சூரிய ரேகையும் இருக்கணும். ஒரு சில பேருக்கு சூரிய ரேகை இருதய ரேகையில தான் இருக்கும். ஒரு சில பேருக்கு சூரிய ரேகை என்ன பண்ணும், கீழே இருந்தே வரும். இப்படி கீழே இருந்து வந்ததுன்னா அவர்கள் பிறந்ததிலிருந்து நல்ல பேர் புகழ் செல்வம், அதாவது அவங்க அப்பா அம்மா நல்ல ஒரு வசதியோடு இருந்திருப்பாங்க, பேர் புகழ் செல்வத்தோட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு சில பேருக்கு சூரிய ரேகை கொஞ்சோண்டு தான் இருக்கும். அந்த சூரிய ரேகை கொஞ்சோண்டு இருக்கும் போது அவர்களுக்கு வெற்றி அடைவது சிரமமாக இருக்கும். வேலை தொழிலில் வெற்றி அடைவது கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க, கஷ்டமே அவருடைய வாழ்க்கையாக போயிடும். இப்போ இதுல இருந்து தான் விதி ரேகை சூரிய ரேகை ஆரம்பிக்குது. இறுதி ரேகை 50-52 வயசுக்கு மேலே பேர் புகழ் செல்வம் செல்வாக்கு இதெல்லாம் அடைவதற்கு வாய்ப்பு உண்டு. அந்த சூரிய ரேகை தான் மெயின். வாழ்க்கையில தொழில் செஞ்சாலும் வேலை செஞ்சாலும் சூரிய ரேகை இருந்தால் புகழ் கிடைக்கும், செல்வம் அதிகப்படும், கோடிக்கணக்கான ரூபா புரளணும். அதாவது ஆயிரக்கணக்கு, லட்சக்கணக்கு, கோடிக்கணக்கு, பில்லியன், மில்லியன், அதாவது அதிகமான அளவுக்கு அதிகமான பணம் வேண்டும், புகழ் வேண்டும்னா சூரிய ரேகை வேண்டும், கையில் இருக்கணும். சூரிய ரேகை இல்லைன்னா அளவுக்கு அதிகமான பணம் கிடைக்காது. விதி ரேகை மட்டும் இருக்கு சார், அளந்து கொடுக்கும். இன்னைக்கு வேலைக்கு போனால் அது மட்டும்தான், அதாவது என்ன சம்பளமோ அது மட்டும்தான் கிடைக்கும். அதாவது கையையும் பார்க்கணும், மேடுகளையும் பார்க்கணும். இறுதி ரேகை நல்லா இருக்கா, புத்தி ரேகை நல்லா இருக்கா, ஆயுள் ரேகை நல்லா இருக்கான்னு பார்க்கணும். இந்த மாதிரி பார்த்து தான் ஒரு முடிவுக்கு வரணும். வேலை அப்படின்னா விதி தான், விதி தலையெழுத்து. சனி தான் வேலைக்கு கொடுக்கக்கூடியவர், ஆயுளை கொடுக்கக்கூடியவர். வேலை தொழில் எல்லாமே சனியோட வேலை தான். ஒன்று ரெண்டு ரெண்டு விதி ரேகை, ரெண்டுக்கு மேற்பட்ட விதி ரேகை அமைந்தால் அவர்கள் பல தொழில் மன்னராக இருப்பார்கள். இதுக்கு சூரிய ரேகையும் வேண்டும். சூரிய ரேகை இல்லைன்னா விதி ரேகை தனித்து இயங்குவது கஷ்டமா போயிடும். இப்போ ஒரு சில பேர் சின்ன வயசுலேருந்து இப்போ இந்த மாதிரி இருக்கிற ஒரு தொழிலதிபர் நான் பார்த்துருக்கேன். இவர் சின்ன வயசுலேருந்து கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்து நான் இது பண்ணியிருக்காரு. 52 வயசுக்கு மேலே பேர் புகழ் செல்வத்தோட நல்லா கொடி கட்டி பறக்கிறாரு.
அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். இப்போ விதி ரேகை மட்டும் இருந்து சூரிய ரேகை இல்லைனாலும் கஷ்டம், சூரிய ரேகை மட்டும் இருந்து விதி ரேகை இல்லைனாலும் கஷ்டம். வாழ்வில் முன்னுக்கு வருவது கஷ்டம். விதி தான் தலையெழுத்து, அதாவது ப்ளூ பிரிண்ட் மாதிரி விதி. அதுக்கு மேலே கட்டடம், அந்த கட்டடம் தான் சூரிய ரேகை. நம்ம கையினுடைய அமைப்பு பார்க்கணும். இதெல்லாம் பார்த்தா தான் நமக்கு வந்து வாழ்வில் முன்னுக்கு வருவாரா மாட்டாரா, எந்த வயசுல வருவார், விதி ரேகை எந்த வயசுல ஸ்டார்ட் ஆகுதோ அப்பதான் வருமானம் ஸ்டார்ட் ஆகும். சூரிய ரேகை எந்த வயசுல இருக்குதோ அப்பதான் புகழ் ஸ்டார்ட் ஆகும். இதை வந்து முக்கியமா நம்ம மாணவர்கள் நம்ம கவனிச்சுக்கணும். அதே மாதிரி ஒரு கையில் அமைப்புப்படி உடல் நலம் எவ்வாறு, உடல் நலத்தை எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். உடல் நல்லா இருக்கணும் அப்படின்னா நம்ம ரேகைகள் முதல்ல மெயினாக நல்லா இருக்கணும். என்ன ரேகை நல்லா இருக்கணும்? இப்போ ஆயில் ரேகை நல்லா இருக்கணும். ஆயில் ரேகை வெட்டு துண்டு ஒரு மாதிரி கிராசிங் அது மாதிரி இல்லாமல் ஆயில் ரேகை நல்லா இருக்குதுன்னு வச்சுங்க. இது மாதிரி தீவும் இருக்கக்கூடாது, நல்லா இருக்கணும். புத்தி ரேகை நல்லா இருக்கணும், மனசு நல்லா இருக்கணும், இருதய ரேகை நல்லா இருக்கணும். இந்த ரேகையில் ஏதாவது இப்படி கிராசிங் இந்த மாதிரி வந்ததுன்னா அவர்களுக்கு அந்த வயதில் உடல்நல பிரச்சனை வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாதிரி விட்டு போயிருக்குதுன்னு வச்சுங்க, அந்த வயதில் உடல்நலம் மிகவும் பாதிக்கப்பட்டு, அதாவது ஒரு வாரம் ரெண்டு வாரம் பெட்டில் படுத்திருந்து இது பண்ற மாதிரி வாய்ப்புகள் அமையும். இதில் சின்ன சின்ன வியாதி விட்டு போச்சுன்னா பெரிய வியாதி வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. புத்தி ரேகை வந்து மனம் பாதிக்கப்பட்டால், மனம் பாதிக்கப்பட்டுச்சுன்னா எதுவுமே செய்ய முடியாது. உடல்லையே மிகப்பெரிய பகுதி மனம்தான். அந்த மனம் ஒழுங்கா இருக்கணும். இப்ப ஒரு சில பேருக்கு புத்தி ரேகை இப்படி வரும், இப்படி வந்திருக்கும். இந்த வயதில் கரெக்டாக ஒரு 25-30 வயசுல மனநிலை பாதிக்கப்படும். 25 to 30 மனநிலை பாதிக்கப்பட்டு அவர் வந்து ட்ரீட்மெண்ட்ல இருந்திருக்காரு. இந்த மாதிரி நான் கையமைப்பை பார்த்துருக்கேன். லவ் பண்ணி ஃபெயிலியர் ஆயிருக்கும். அதில் வந்து ஒரு ஆணோ பெண்ணோ ரெண்டு பேருக்கு யாருக்கு இருந்தாலும் இந்த மாதிரி மனநோய் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. ட்ரீட்மெண்ட் பண்ணி வாழ்க்கையில நல்ல நிலைமைக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேற ஒண்ணுமே கிடையாது. மனநோய், புத்தி ரேகையில பிரச்சனைனா மனநோய், இந்த ஆயில் ரேகையில பிரச்சனைனா வியாதி, உடல்நல கோளாறு, இருதய ரேகையில இது மாதிரி வெட்டு துண்டு வருதுன்னா அவர்களுக்கு ஹார்ட்டில் பிரச்சனை வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு. ஹார்ட்டில் பிரச்சனை வருது, எந்த வயசுல ஹார்ட்டில் உங்களுக்கு பிரச்சனை வரும், வருமா வராதா? உடல் உறுதியா இருந்ததுன்னா இருதய ரேகை, இருதயம் நல்லா இருக்கு, சுத்தமான இருதயம் அப்படின்னா இந்த மாதிரி ரேகை நல்லா இருக்கும். சுத்தமான இருதயம், இவருக்கு வந்து இருதயம் நல்லா இருக்கு, இருதய பிரச்சனையே கிடையாது. ஆனா இந்த இருதய ரேகையில இந்த இடத்துல ஒரு தீவோ, இந்த இடத்துல ஒரு தீவோ, வெட்டோ, துண்டோ, இல்லை துண்டுபட்டோ இருந்ததுன்னா அந்த வயதில் இருதய சம்பந்தமான நோய் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. ஒரு நபர் கேட்டார், உடல்நலத்தை பத்தி போடுங்க சார்னாரு. உடம்பு வந்து நம்ம கையை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிடலாம். மனசு தான் உடல் நலத்துக்கு மிக மிக முக்கியமானது. இந்த ரேகை இப்படி சந்திரன் பக்கம் வளைஞ்சு இருந்தாலும், இந்த ரேகை சந்திரன் பக்கம் வளைந்திருந்தாலும் மனநோய் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. மனசு சங்கடமாவே இருக்கும். இன்னும் சில பேருக்கு கண்ணா அப்படின்னு ரேகை ஓடும். அந்த மாதிரி இருந்தாலும் மன கஷ்டம் வருவதற்கு வாய்ப்புண்டு, மன துன்பம் வருவதற்கு வாய்ப்புண்டு. மனிதனுடைய உடலிலே மிகப்பெரிய உறுப்பு, மிகப்பெரிய பகுதி என்னன்னா மனம்தான்.
மனசு நல்லா இருந்ததுன்னா அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். மனசு சரியா இல்லை, காலையில் எந்திரிச்சோன்னு இதை செய்யலாம்னு நினைச்சா தான் செய்ய முடியும், இல்லைன்னா முடியாது. இந்த மாதிரி உங்கள் கையை பாருங்கள். இருதய ரேகையில் ஏதோ பிரச்சனைனா ஹார்ட்டில் பிரச்சனை வருவதற்கு வாய்ப்புண்டு, இல்லைன்னா நல்லா இருக்கு. புத்தி ரேகையில் பிரச்சனைனா மனசுல பிரச்சனை வருவதற்கு வாய்ப்புண்டு. ஒன்று புத்தி ரேகை விடுபட்டிருக்கணும், இல்லைன்னா சந்திரன் பக்கம் இறங்கியிருந்தால் மனநோய் வருவதற்கான அறிகுறிகள் எந்த வயசுல அப்படிங்கிறத நம்ம கையை பார்த்து தான் கண்டுபிடிக்கணும். ஒரு சில பேருக்கு கொஞ்சமாக இறங்கியிருக்கும், ஒரு சில பேருக்கு ஃபுல்லாக இறங்கியிருக்கும். ஆயில் ரேகையில் இந்த மாதிரி வெட்டு துண்டு இந்த மாதிரி இருந்ததுன்னா உடல் நலம் பாதிக்கப்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. 3 ரேகையிலும் ஒரே இடத்துல விடுபட்டு இருந்ததுன்னா அந்த வயதில் மரணம் கூட வருவதற்கு, உடம்பு சரியில்லாமாகி மரணம் கூட வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இப்போ இது விதி ரேகை. விதி ரேகையில் ஒரு இன்டூ மார்க் இருக்குது சார். அந்த இன்டூ மார்க் இருந்ததுன்னா விபத்தினால் மரணம் அடைவதற்கு வாய்ப்பு உண்டு. அதே வயதில் இங்கேயும் ஆயில் ரேகையும் பார்க்கணும். ஆயில் ரேகை இது பிரச்சனை இருந்ததுன்னா விபத்தால் மரணம் அடைவதற்கு வாய்ப்பு உண்டு. நம்ம கையை பார்த்தோன்னு கண்டுபிடிச்சிடலாம். தீவு, வெட்டு, துண்டு இந்த மாதிரி இருந்ததுன்னா மரணம் அடைவதற்கு, விபத்தினால் மரணம், 4 கால் ஜீவனால் மரணம், இந்த மாதிரி வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. 4 கால் வாகனம் இது எல்லாமே ஒரு சேர்ந்து வரும். இப்போ சுக்கரமேடு நல்லா இருந்தது, அவங்க வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கிறதுக்கு பிறந்தவங்க. குருமேடு நல்லா இருந்தது, அதிகாரமான ஒரு பதவி கிடைப்பதற்கு வாய்ப்புண்டு. இப்போ இந்த விதி ரேகை வந்து குருமேட்டுக்கு ஒரு கிளை போகுது சார். ஒரு அதிகாரமான ஒரு நண்பர்கள், ஒரு ஃப்ரெண்ட்ஸு மூலமாக வாழ்க்கையில் அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க, வாழ்க்கையில் முன்னுக்கு வந்துடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போ இந்த விதி ரேகையிலிருந்து நேராக சூரிய மேட்டுக்கு ஒரு ரேகை போகுது, அது சூரிய ரேகை. சூரிய மேட்டுக்கு போகிற ரேகை சூரிய ரேகை, குருமேட்டுக்கு போகிற ரேகை குரு ரேகை, சனி மேட்டுக்கு போகிற ரேகை விதி ரேகை. அதுலேருந்து ஒரு கிளை சூரிய மேட்டுக்கு போச்சுன்னா மிக சிறந்த அமைப்பு. இந்த சூரிய மேட்டுக்கு விதி ரேகையிலேருந்து ஒரு ரேகை போச்சுன்னா அவர்கள் தான் பெரிய மிகப்பெரிய நபர்களாக, அதாவது தேச தலைவர்களாக, மந்திரியாக, நாட்டுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தவர்களாக இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. உங்க விதி ரேகையிலேருந்து ஒரு கிளை சூரிய மேட்டுக்கு போச்சுன்னா நீங்கள் ஒரு மிகப்பெரிய தேசத்துக்கு தொண்டு செய்யக்கூடிய தலைவராக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தொண்டு செய்யக்கூடிய ஒரு கவர்னராகவோ இல்லை சிஎம் ஆகவோ பிஎம் ஆகவோ எம்எல்ஏ ஆகவோ எம்பி ஆகவோ மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய, அதன் மூலம் வருமானம் ஈட்டக்கூடிய பேர் புகழ் உடையவராக, வேலை மூலமாக பேர் புகழ், செல்வம், செல்வாக்கு இதெல்லாம் அடைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த விதி ரேகையிலிருந்து ஒரு புதன் மேட்டுக்கு போகுதுன்னா வியாபாரம் மூலமாக மிக பெரும் வெற்றி அடைவதற்கு வாய்ப்புண்டு. விதி ரேகை தான் வாழ்க்கையிலேயே நல்ல முன்னுக்கு வரக்கூடிய ரேகை. இன்னும் உடல் நலத்துல இங்க வந்து புதன் ரேகைன்னு ஒண்ணு இருக்கும். இதான் ஆரோக்கிய ரேகை. ஆரோக்கிய ரேகை இல்லாம இருந்ததுன்னா உடம்பு நல்லா இருக்குன்னு அர்த்தம். ஆரோக்கிய ரேகை ஆரம்பிச்சுட்டாவே உடல்ல வியாதி இருக்குதுன்னு அர்த்தம். இந்த ஆரோக்கிய ரேகை நேரா போய் நம்ம ஆயில் ரேகையை வெட்டுதுன்னு வச்சுங்க, அந்த இடத்தில் மரணம் சம்பவிக்கும். இந்த ஆயில் ரேகையை வெட்டாம இப்படி ஒரு ரேகை கூட வந்ததுன்னா உடம்பு நல்ல பலமா இருக்கும், சந்தோஷமா ஒரு வாழ்க்கையை வாழ்வார்னு சொல்லலாம். இந்த மாதிரி கையை பார்த்தோன்னா எவ்வளவோ விஷயங்கள் நிறைய இருக்கு. நம்ம வேலையா தொழிலா, கைரேகைப்படி ஒருவர் வேலை செய்வாரா தொழில் செய்வாரா அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம்னா கண்டுபிடிச்சிடலாம். எந்த வயதில் வேலை அமையும், எந்த வயதில் தொழில் அமையும் அப்படிங்கிறத நம்ம விதி ரேகையை வச்சு பண்ணுவோம். சூரிய ரேகை எந்த வயதில் புகழ் கிடைக்குங்கிறத பண்ணுவோம். உடல் நலத்தில் பிரச்சனை இருக்கா, உடல் நல்லா இருக்காரா, உடல் நலத்தில் எந்த பிரச்சனையும் இல்லையா அப்படிங்கிறத நம்ம கையை பார்த்தோம்னா கண்டுபிடிச்சிடலாம். இதை பாருங்க, உங்க கையை பாருங்கள். மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். இந்த காணொலியை பார்க்குறவங்க முழுமையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் சந்திக்கும் வரை உங்கள் ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.